Teacher recruitment board T R B வந்து P G T R B call for பண்ணியிருக்காங்க. அது வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலாக தெரியும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங் இன்க்ளூடிங் கரண்ட் வேகன்சி எண்பதையும் சேர்த்துருக்காங்க. ஸோ இதோட ஸ்டேட்டஸ் பீயிங் பார்த்தீங்கன்னா இதோட grade pay and minimum all these things எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்கும். நோட்டிஃபிகேஷனை பொறுத்தளவு பத்தாம் தேதியில் ஆரம்பிச்சு இது ஆன்லைன் அப்ளிகேஷன் ப அக்டோ ஆகஸ்ட் ப இரு பன்னெண்டாம் தேதியோட இது முடியுது. எக்ஸாம் வந்து இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அது ஒரு பத்து நாள் கூட தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் ஒவ்வொரு கேட்டகரைசேஷனில் எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு ஃபுல்லாகவே நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த வீடியோவில் நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சில முக்கியமான டவுட்ஸ் வரும். இப்போ கா சர்டிஃபிகேட்ஸ் சில மாடல்லாம் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சில டவுட் வரும். அதை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணி இந்த மாதம் முடியறதுக்குள்ளே இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே அப்டைன் பண்ணவங்க மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். இது வந்து ரெகுலராகவே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரூலாக வந்து போட்டிருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவு இந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஈக்குவலன்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, இப்போ குவாலிஃபிகேஷன் ஈக்குவலன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து எங்கே செக் பண்ணலாம் அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட் வர்றது இதில் தான். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனில் வந்து நீங்கள் அதுக்கான ரெலவென்ஸ் குவாலிஃபிகேஷன் ஈக்குவலன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் இது ரிலேட்டடாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்ட் ஜிஓ இது ரிலேட்டடாக உள்ளது எல்லாத்தையுமே W W W dot T R B dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்லையும் அது மாதிரி ஸ்லாஷ் போட்டு இஎன் ஈக்குவலன்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா இது ரிலேட்டடாக, அதாவது ஒரு ஒரு நபர் வந்து ஒரு பர்டிகுலர் இது படிச்சிருப்பாங்க, அந்த பர்டிகுலர் இது வந்து அடுத்த அந்த மேஜருக்கு வந்து ஈக்குவலன்ட் தான் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலராக ஒருத்தர் கிராஸ் மேஜர் பண்ணியிருக்காரு, இது வந்து ஈக்குவலண்ட் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அதுக்கெல்லாம் ஈக்குவலன்ஸ் இருந்துச்சுன்னா அது அக்செப்டபிள். அதே மாதிரி இதெல்லாம் இந்த லிஸ்ட்டில் வந்து டிஎன் இந்த குவாலிஃபிகேஷன் இதுக்குன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இதை டேரெக்டாக நம்ம கிளிக் பண்ணாலே அதுக்கான ஈக்குவலன்ஸ் எந்த மாதிரியானது, எங்கே நீங்கள் படிச்சிருக்கீங்க, எந்த டிகிரி செல்லுபடியாகும், எது செல்லுபடி ஆகாதுங்கிறதுக்கான அரசாணை கவர்மெண்ட் ஆர்டரே வந்து இதுக்கு தனியாகவே இருக்குது. இதுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் அதை பார்த்துங்க. அது மாதிரி adequate knowledge of Tamil Tamil language of Tamil, தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறதுனால லாங்குவேஜுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, அப்பாயிண்ட் ஆகிட்டீங்கன்னா ச சில பேர் இப்போ மொழி பாடமாக தமிழை படிக்காத டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறதுக்கான சூழலுக்காக நீங்கள் சப்போஸ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னாலும் ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு வந்து secondary second class test full test இது தமிழ்நாடு வந்து T N P S C commission service commission public service கமிஷமாக ரெண்டு வருஷத்துக்குள்ளே டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்லேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த எக்ஸாமை எழுதி நீங்கள் பாஸ் பண்ணிடணும். ஸோ இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை விட்டு தூக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு நியமனம் வந்து தடை செய்யப்படுகிறது, அதை கேன்சல் பண்ணிடுவாங்க.
அதாவது தமிழ் மொழி பாடம் adequate of the official language ஸ்டேட்டில் உள்ளது தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இதுக்கான Tamil Nadu government service conditions of சர்வீஸுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் கேட்டீரியா நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தோம். குவான்டிட்டி கேண்டிடேட் யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது தவறாக ஃபில்அப் பண்ண அப்ளிகேஷன் வந்து கேன்சல் பண்ணிவிடுவோம். அப்லோடிங் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து என்ன சீனியர் டிப்ளமோ அது தேவைப்பட்டுச்சுன்னா யூஜி டிகிரி க consolidated and degree certificate, U G P G degree consolidate degree certificate, B Ed, அப்புறம் பிபிஎட் அதாவது ஃபிசிக்கல் எஜுகேஷன் அது மாதிரி, அப்புறம் வந்து எவிடன்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் ஜிஓ இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ஈக்குவலன்ஸ்க்கு வந்து என்னென்ன டைப்புங்கிறத அதை ஒரு தனியாக வீடியோ போட்டுறேன். Annexure of Tamil medium P S T M படித்து நீங்கள் அதை கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்டிஎம் ஃபார்மேட்டு இங்கே கீழே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் no objection certificate, H O D appointing authority, அப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் லாஸ்ட் டேட் வரைக்கும், சர்வீஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து இந்த கிளாஸை எடுத்தீங்கன்னா you can conduct. அப்புறம் கண்டக்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்கள் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் நீங்கள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் character certificate from group A B officer central and state, so இதுக்கு எல்லாத்துக்குமே இது கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம டேரெக்டாக பார்க்க வேண்டியது என்ன, பிஎஸ்டிஎம், மற்றபடி N no objection certificate N O C எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான். ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கே தெரியும் இந்த எக்ஸாம் வந்து தமிழ் மொழி டெஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி கொஷின்ஸு, முப்பது அரை மணி நேரம் கொடுத்தா ஐம்பது கொஷின்ஸ் நீங்கள் எழுதணும். அது மட்டும் இல்லாமல் மெயின் சப்ஜெக்ட் இது எல்லாமே ஓஎம்ஆரில் தான் நாங்கள் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஓஎம்ஆர் எழுதும்போது நூற்றம்பது கொஷின், நூற்றி பத்து உங்கள் மெயின் சப்ஜெக்டில் இருக்கும், முப்பது கொஷின்ஸ் வந்து எஜுகேஷன் மெத்தடாலஜியில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து கொஷின் ஜென்ரல் நாலேஜ். ஸோ இந்த நூற்றம்பது மார்க்குக்கு தான் சிலபஸில் என்னென்ன இருக்கும் நம்ம அதை இது வந்து ஏற்கனவே சிலபஸ் டேட்டட் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை நாங்கள் ஏற்கனவே கெசட்டில் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம். இதே சிலபஸ் வந்து மெத்தடாலஜி ஜென்ரல் நாலேஜுக்கான உள்ளதான் அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் எதை நீங்கள் லாகின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஆனால் அவங்களுக்கு வந்து நூற்றி முப்பது மார்க் கம்ப்யூட்டர் சயின்ஸு, பத்து எஜுகேஷன் சைக்காலஜி, பத்து வந்து ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மினிமம் மார்க் குவாலிஃபிகேஷன் அப்படி மாதிரி ஜென்ரலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எடுத்துருக்கணும். அது மாதிரி S C S C A forty five percentage, S T forty percentage அப்படிங்கிறத எடுத்துருக்கணும். இதுக்கப்புறம் வந்து கட் ஆஃப் மேலேயே வர்றதுங்கிறதுலாம் அடுத்தது. இந்த மீடியம் ஆஃப் கொஷின் பேப்பர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா த சப்ஜெக்ட் தமிழ் இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு ரெஸ்பெக்டிவ் லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் என்ன இருக்கோ அதான் கொடுத்துருவோம். அதர் சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து பைலிங்குவல் தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே அந்த இதில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அடுத்தது பார்ட் பி எக்ஸாமினேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கொஷின். இந்த நூற்றம்பது கொஷினுக்குள்ளது வந்து ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ ஸ்கோர் பண்ணணும் மினிமம் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மார்க்குக்குன்னா எஸ்சி எஸ்சிஏ பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், அது ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். எஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா அறுபது mark, forty forty percentage. Other கேட்டகரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்துருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்கிறது தான் இதுக்கான ரூல். இதுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேயே மினிமம் குவாலிஃபிகேஷன், அதாவது இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கட் ஆஃபுக்கான டைப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே பதினாலு சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்க. Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, economics, commerce, history, geography, political science, computer science and physical education. So இது மாதிரி. ஸோ கம்பல்சரியாக வந்து நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தமிழ் எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாம் ஒன்று இப்போ அப்ஜெக்ட் டைப்பில் ஓ ஓஎம்ஆரில் கொடுப்பாங்க. அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுக்கப்புறம் நடக்கும். கம்பல்சரி தமிழ் நான் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது வந்து it's a mandatory. So written exam நீங்கள் ஓஎம்ஆரில் எழுதுவீங்க. ஸோ இது இல்லாமல் எல்லாருக்கும் இருந்த காமனான ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா certificate for Tamil medium study. So Tamil medium பிஎஸ்டிஎம்ங்கிறது வந்து இப்போ தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த இதை இப்போ பிஜிக்குன்னு இப்போ பண்ணுறதுனால பி முதுகலை பட்டம் வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்து இவங்களுக்கு தமிழ் மீடியம், நாங்கள் வந்து தமிழ் மீடியத்துக்காக இது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம், எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படிங்கிறத வந்து அதில் கிளைம் பண்ணிக்கலாம். அந்த சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுற அத்தாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அமெண்ட்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தமிழ் வழி கல்வியில் கொடுக்கப்பட்ட அந்த ஸ்காலர்ஷிப் உதவித்தொகைங்கிறது கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படவில்லையா அப்படிங்கிறதையும் இவங்களே வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா signature of the principal, head master, district education officer, chief education officer, district Adi Dravida welfare officer seal கொடுத்து அந்த டேட் கொடுத்துருக்கணும். இதில் என்னென்னா ஒரு கேண்டிடேட் வந்து ஸ்கூலில் டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரைக்கும் டுவெல்த் ஸ்டாண்டர்டு, இது இல்லாமல் மேலே சொல்லப்பட்ட அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேண்டிடேட் வந்து ஸ்டடி பண்ண அந்தந்த ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இந்த மாதிரி ஒன்று தனித்தனியாக வாங்கணும். தமிழ் வழியில் படிக்கிறதுக்கான சான்றிதழ்ங்கிறது இங்கிலீஷில் எப்படி கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கே தெரியும். பெயர், இந்த வகுப்பு முதல் இந்த வகுப்பு வரை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு இந்த ஆண்டு முதல் இந்த ஆண்டு வரை பல் பள்ளியில் படித்தார் எனவும் மேற்குறிப்பிட்ட வகுப்புகளுக்கான படிப்பினை திருப்திகரமாக நிறைவு செய்தார் எனவும் சான்றளிக்கப்படுகிறது. திரு திருமதி செல்வி அவர்களுக்கு தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது அல்லது வழங்கப்படவில்லை. தமிழ் வழியில் படித்தோருக்கான முன்னுரிமை அளிக்கும் திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபது பிரிவு ரெண்டு டியின் கீழ் ஆதார ஆவணங்கள் சரிபார்ப்பதன் அடிப்படையில் இச்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இவ்வுள்ளடக்கங்கள் உண்மைத்தன்மைக்கு இச்சான்றிதழ் கையொப்பமிடுபவர் முழு பொறுப்புடைய ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு மா கையொப்பம் முதல்வர், தலைமை ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி முதல் மாவட்ட ஆதிநாட நலர், அவரோட அலைபேசி எண். ஸோ இது எல்லாமே ஒரு தேர்வர் வந்து ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இதில் பன்னிரெண்டாம் வரை வெவ்வேறு பள்ளிகளில் பயின்றுள்ளார் எனில் தான் பயின்ற ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக சான்றிதழை பெற வேண்டும் அப்படிங்கிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு இப்போ நீங்கள் எப்படி போட்டிருப்பீங்க, அது மாதிரி காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா certificate of having studied in Tamil medium அப்படின்னா இது வந்து this particular student has studied diploma degree, P G degree during the year of from this year to that year and Tamil as the medium of instruction அப்படின்னு சொல்லி had satisfactory completed the course of studies prescribed for diploma degree, P G degree extra et cetera. So the Thiru Thirumathi Selvi, the name that was not awarded scholarship mean for studying in Tamil. அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையாங்கிறதையும் இந்த இதை மென்ஷன் பண்ணி registrar, principal, control of examination, head, district director of educational D E O and director, joint director of technical education, இவங்களோட நேம் சீல். ஸோ இவங்க நீங்கள் வந்து வேறு வேறு இன்ஸ்டியூஷனில் வேறு வேறு கோர்ஸ் படிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வேறு வேறு இன்ஸ்டியூஷன்லையும் நீங்கள் கம்ப்ளீஷன் பண்ணதுக்கப்புறம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழை பயிற்று மொழியாக கொண்டு எந்த வருஷத்தில் எந்த வருஷம் முதுகலை, பட்டயம், பட்டம் இந்த போன்ற திருப்திக்கான நிறைவு சார் சான்றளிக்கப்படுகிறதும், தமிழ் மொழி அந்த மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வி பயிலும் மாணவர்களுக்கான வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது எனவும் கூறப்படுகிறது அப்படிங்கிறத இதுலேயே உண்மைத்தன்மை சான்றிதழ் கழகமும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வெவ்வேறு இதில் படிச்சிருந்தாலும் இது எல்லாத்தையும் ஒவ்வொரு நிறுவனத்துலையும் தனித்தனியாக இந்த இதை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மூடப்பட்ட கல்லூரியில் தமிழ் வழியாக பெற்று பெற்றப்பட்டதுன்னா இந்த க ஆண்டு இந்த கட்டத்தில் திருப்திக்காக முடிவுபடுத்தது என்னமோ அந்த தமிழ் வழி கல்வி மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது வழங்கப்படவில்லை ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு இதுன்னு சொல்லி பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் இதற்கு சைன் பண்ணணும். மூடப்பட்ட கல்லூரிகளுக்கான இந்த மாதிரியான இதுக்கு வந்து இப்படி ஒரு ஃபார்மேட் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா no objection certificate. No objection சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக வந்து ஒரு அவங்களோட பெயர், அவங்களோட போஸ்ட், என்ன போஸ்ட் அவங்க வச்சுருக்காங்க, அவங்க அந்த சப்பார்டினேட் ஆஃப் ப்ரொபேஷன் பீரியடா, ஃபுல் மெம்பரா, ஸ்டேட் சர்வீஸா, இது மாதிரியான அந்த பீரியட் ஆஃப் டைம் எந்த டயத்துலேருந்து எந்த டைம் வரைக்கும் அவங்களுக்கான என்ட்ரோஸ்மெண்ட் நம்பரு, இதெல்லாம் எதுக்குன்னா ஏற்கனவே வேறு இப்போ டிஎன்பிஎஸ்சி எழுதியோ இல்லை வேறு ஏதாவது ஒர்க்கில் போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஸ்கூலில் ஏற்கனவே வந்து அவங்க நிரந்தர பணியில் இருக்காங்க, இல்லை வந்து ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டிலேயோ இது மாதிரி இடத்துல வந்து ஏற்கனவே ஒரு அரசு பணியில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான அடுத்தது கொடுக்கும்போது அந்த ஹெட் ஆஃப் the department, அதாவது அந்த துறை சார்ந்தவருக்கு தலைமை யாரோ அவங்க வந்து இதுக்கு சைன் பண்ணணும். எந்த வருடத்தில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் இயர் வாங்கினாங்க, அது மாதிரி என்டோர்ஸ்மெண்ட் நம்பர் என்ன, அதில் வந்து I have no objection of the applicant being considered for the post of recruitment ஆஃப்னு சொல்லிட்டு அவங்க பேரை இவங்க சொல்லி has been as per the following punishment no punishment to his credit, இவங்க மேலே எந்த பனிஷ்மெண்ட் இல்லை. It is certified that no charge or criminal case pending against him. If there is a pending copy, ஏதாவது ஒரு பெண்டிங் இருந்துச்சுன்னா அவங்க டாக்குமெண்ட் வந்து இதில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் சீலு, இந்த நேம் ஆஃப் the gap, அவங்களோட நேம் கேபிட்டல் லெட்டர் கொடுத்து டெசிக்னேஷனை கீழே சீலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்ஓசிக்காக நம்ம சொல்லப்படும் இந்த விஷயங்கள்.
ஸோ இது மாதிரி வந்து பிஜிடிஆர்பி அப்ளை பண்ணுறவங்களுக்கான டவுட்ஸுங்கிறது இதுதான். அடுத்த வீடியோவில் வந்து ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்ஸ்க்கான என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் டெஃபினட்டாக சொல்கிறேன். அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வருது, எதெல்லாம் வரலைங்கிறத வீடியோவும் ட பர்டிகுலராக நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து தனியாகவே நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோட மாடல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் தனியாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். And more than thing thing நம்ம வந்து சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப்புங்கிற இதில் வந்து நம்ம சேனலில் நம்ம ஒரு ஆப்பும் வச்சுருக்கோம். அது மாதிரி நம்ம தனியாகவே ஒரு கோச்சிங் கிளாஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். P G T R B, arts T R B, NET SET class, especially English மேஜருக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே அந்த ஆப்புக்கான இதுலேயே கொடுத்துருக்கோம். ஸோ ஆப்லேயும் நீங்கள் வந்து ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்பில் வந்து ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், பிஜிடிஆர்பிக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து டேரெக்டாகவே நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் இப்போ சொல்ல போகிறேன். இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா,
இப்போது சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்ச உடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. இப்போது சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state set examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.